அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த அனைவரும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். 23/6/25 திங்கட்கிழமை, விஸ்வாவசு ஆண்டு ஆனி மாதம் 9ஆம் தேதி, திதி திரியோதசி திதி, நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம், சிறப்பு மாத சிவராத்திரி, பிரதோஷ நாள். சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பாகும். சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி நட்சத்திரம். மேசராசி நேயர்களே, அமைதியாக இருப்பது நல்லது. இறை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாக உள்ளது. மிதுன ராசி நேயர்களே, சுகமான நாளாக இருக்கும். கடகராசி நேயர்களே, சந்தோஷமான நாளாக உள்ளது. சிம்மராசி நேயர்களே, சுகமான நாளாகும். கன்னிராசி நேயர்களே, சந்தோஷமான விஷயம் நடக்கும். துலா ராசி நேயர்களே, அமைதியாக இருப்பது நல்லது. இறை வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, பெருமை கொள்ளும் நாளாக உள்ளது. மகரம் ராசி நேயர்களே, சந்தோஷமான விஷயம் நடக்க வாய்ப்புள்ளது. கும்பராசி நேயர்களே, மன நிறைவு கிடைக்கும் நாளாக உள்ளது. மீனராசி நேயர்களே, அமைதியாக இருப்பது நல்லது. இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.